முப்பது செகண்ட் இதுல ரெஸ்ட் எடுத்துக்கங்க.
இபி ராஜேஷ் அவர்களை எம்எம்எல் கபடி குழு சார்பாக வருக வருக என அன்போடு அழைக்கின்றோம்.
இந்த விளையாட்டுல நீ விளையாட மாட்டே, உன் விளையாட்டு வேற.
பாட்டு
டேய் பைவாதுல வந்து எப்படி இருந்தீங்க போலீஸ்னா? மிரட்டேன்டா. நான் மறுபடியும் அங்கிருந்து ராக் ரூட்ல வந்து பெரிய ரூட்ல வந்து இப்படி வந்தவடா. மறிக்க வந்துட்டாங்க.
சாலூரணி ஒன்று வெற்றி புள்ளிகள்.
வண்டி எங்கடா மாட்டேங்குது?
மேலவளவு பாயிண்ட் இல்லை.
நேம் எழுதிருக்காங்க,
புள்ளிக்கான முயற்சி.
தெரியல. அதே மாதிரி யாரு எழுதியிருக்கான்னு பாடுறா. அப்புறம் காசு
ராஜேஷ் அண்ணன் உள்ள வரவும்.
நேம் இருக்கான்னு பார்த்தேன். இரு பாத்துக்கிறோம். அவன் வரலடா இன்னும். அரவிந்த் வரமுக்கான அவன் ஏத்த போயிட்டான் கொட்டோடிக்கு.
அண்ணன் இபி ராஜேஷ் அண்ணன் அவர்களுக்கு பொன்னாடை போட்டி கௌரவிக்கப்படுகிறது. தேர்ட் ரைட் சாலூர் ஒரு புள்ளியை பெற்று பெற்றிருக்கிறார்கள். மேலவளவு புள்ளிக்கான தேடலில் இருக்கிறார்கள். மீண்டும் ஒரு புள்ளிகள் சாலூர். சாலூர் இரண்டு புள்ளிகள். மேலவளவு புள்ளிக்கான முயற்சி.
நாலுண்ணே.
சாலூர் நான்கு வெற்றி புள்ளிகள். மேலவளவு புள்ளிக்கான முயற்சி. கடைசி நான்கு ஆட்டத்தின் கடைசி நான்கு நிமிடம். தம்பி செகண்ட் தேர்ட் ரைட்.
இந்த ஆட்டம் முடிந்த மறு நிமிடமே விவேக் நினைவாக தெற்கு தெரு, அதை எதிர்த்தாடும் அணி ஸ்ரீ காளியம்மன் கபடி கழகம் கல்லம்பட்டி.
கடைசி நான்கு, அடுத்த கடைசி நான்கு நிமிடம்.
அவன் வரல அண்ணா, கொட்டோடி போயிட்டான் அரவிந்த்.
இரு அணிகளும்
வண்டி இல்லடா.
விளையாட்டு வீரர்களை தயார்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள்.
அவன் சாப்பிட்றான்டா, இருங்க சாப்பிட்டு
தூக்க முடியாது. கமிட்டியால உள்ள நிக்கிற கமிட்டி போங்க.
மேலவளவு புள்ளிக்கான முயற்சி. இந்த ஆட்டம் முடிந்த மறுநிமிடமே விவேக் நினைவாக தெற்கு தெரு, அதை எதிர்த்தாடும் அணி ஸ்ரீ காளியம்மன் கபடி கழகம் கல்லம்பட்டி. இரு அணிகளும் தங்களது கபடி வீரர்களை தயார்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். கடைசி மூன்று நிமிடம். அடுத்த கடைசி மூன்று நிமிடம். கடைசி மூன்றே நிமிடம். மேலவளவு மேலவளவு ஒன்று புள்ளிகள், சாலூர் பத்து புள்ளிகள். மீண்டும் ஒரு புள்ளிகள் சாலூர்.
லைன் லைன் பாக்குறவங்க கரெக்டா பாருங்கப்பா.
மேலவளவு மூன்று, சாலூர் பதினொன்னு. கடைசி இரண்டு நிமிடம். கடைசி இரண்டே நிமிடம். மேலவளவு மூன்று புள்ளிகள், சாலூர் பதினோரு புள்ளிகள். இந்த ஆட்டம் முடிந்த மறு நிமிடமே விவேக் நினைவாக தெற்கு தெரு, அதை எதிர்த்தாடும் அணி ஸ்ரீ காளியம்மன்
அண்ணன் இருக்கான் பாரு, ஓடு.
கபடி கழகம் கல்லம்பட்டி. இரு அணிகள் வீரர்களை தயார் நிலையில் வைத்துக் கொள்ளுமாறு அன்பின் சார்பாக கேட்டு.
போறவன் தானே ஆடிக்கிட்டு இருக்காங்க பூரா.
அது டேய், அது கீழே இதுல எடுக்க வரப்புல எடுக்கிற அந்த லைனு.
லாஸ்ட் மினிட், கடைசி ஒரு நிமிட ஆட்டம். Last minute.
மேலவளவு நாலு, சாலூர் பன்னெண்டு.
ஏய், டைமர் இல்லையா?
தொங்கிருச்சு அது வயறு, வயர் தொங்கிருச்சுடா.